Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோடு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை 20வது பாடலினுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கண்ணன்கிட்டயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரங்கள் நமக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்வதாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆரம்பத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க, நல்லா மழை பெய்யணும், நாடு வளமாக இருக்கணும், அதனால் திருப்பாவை நோன்பை ஏற்க எல்லாரும் வாங்க அப்படின்னு அழைப்பது போல பாடல் துவங்குகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா, எழுந்திரிக்காதவங்களையெல்லாம் எழுந்திரிங்க எழுந்திரிங்க, நம்ம திருப்பாவை நோன்பு நோற்க போகணும் அப்படின்ற மாதிரி எழுப்புறாங்க. இதில் தோழியை சில பாடல்கள் மூலமாக எழுப்புறாங்க. ஆனால் செய்திகள் பல்வேறு சொல்கிறாங்க. கடந்த சில பாடல்களை கிருஷ்ணனை எழுப்ப சொல்லி அவங்க அம்மாட்ட அப்பாட்ட கொழுந்தன்கிட்ட, அதாவது கிருஷ்ணனை கல்யாணம் பண்ண போகிறாங்க, அப்போது பலராமர் இவங்களுக்கு கொழுந்தன் தானே, கொழுந்தன்கிட்ட கடைசியாக பார்த்த பாடலில் கிருஷ்ணனுடைய மனைவி நப்பின்னை பிராட்டிகிட்ட போய் கிருஷ்ணனை எழுப்பி விடுமா, நீயும் சேர்ந்து தூங்குறியே அப்படின்ற மாதிரி செய்திகள் சொல்வதாக நம்ம பார்த்தோம். இன்றைக்கு யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக கிருஷ்ணன்கிட்டையும் நப்பின்னை பிராட்டிகிட்டையும் மறுபடியும் எழுந்துறீங்க, நீராட போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நம்ம 20வது பாசுரத்தை வாசிச்சிடலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எலாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எலாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எலாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொருத்தரையும் எழுப்புறதுக்கு எழுந்துறீங்க எழுந்துறீங்க அப்படின்னு நேரடியாக சொல்லாம யாரை எழுப்புறாங்களோ அவர்களை பார்த்தீங்கன்னா உருவகப்படுத்தி அவர்களை புகழ்ந்து அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லி பெருமைகளை எல்லாம் சொல்லி எழுப்புறாங்க. அதை போல தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுடைய பெருமை அனைவருக்கும் தெரிந்தது தான். ஆனால் ஒவ்வொரு பாடல்லையும் கிருஷ்ண பரமாத்மா என்னென்ன பராக்கிரமங்கள் செய்தாரோ அது அத்தனையுமே வேறு வேறு விதமாக சொல்லி எழுப்புறாங்க. முதல் இரண்டு வரி நம்ம பார்ப்போம், அதற்கு பொருள் பார்த்துட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு போகலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எலாய். 33 அப்படின்னு யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்றது எல்லாருக்குமே புரியும். 33 கோடி தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கெல்லாம் எப்பொழுதும் துன்பம் நேர்ந்தால் அந்த துன்பத்தை தவிர்ப்பதற்காக ஓடோடி சென்று யாரினால் துன்பம் ஏற்பட்டதோ அவர்களை வதம் செய்வது கிருஷ்ணனுடைய வழக்கம். அதைத்தான் இங்கு ஆண்டாள் நாச்சியார் சுட்டி காட்டுகின்றார். இங்கே கலியே அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. கலியே அப்படின்னா எல்லாத்தையும் மயங்க செய்தவனே அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் பிரிச்சோன்னா மிகப்பெரிய விஷயத்தை சொல்வதாக அமைஞ்சிருக்கு. அவங்க கையாண்ட வார்த்தைகள் அந்த மாதிரி. கலியன்னா எல்லாரையும் மயக்க செஞ்சிருக்காரு. கண்ணன் அப்படின்னாலே தேவாதி தேவர்களுக்கும் ஒரு மயக்கம் ஏற்படும், கோபிகைகளுக்கெல்லாம் மயக்கம் ஏற்படும், கண்ணனுடைய பக்தர்களுக்கு எல்லாமே ஒரு விதமான மயக்கம் கண்ணன் மேலே எப்போதுமே உண்டு. மயக்கம் என்றால் அது ஒரு பிரியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால தான் இங்கே கலியே அப்படின்ற ஒரு வார்த்தையை ஆண்டாள் நாச்சியார் பயன்படுத்தி இருக்கின்றார். இப்படி சொல்லி கண்ணனை துயில் எழுப்புகின்றார். இப்போ அடுத்த இரண்டு வரிகள் நமக்கு என்ன பொருள் தருது அப்படின்றத பார்க்கலாம். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எலாய். இங்கே ஆண்டாள் நாச்சியார் எதை குறிப்பிடுகின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட துஷ்டர்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட தீய சக்திகள் கொண்ட அரக்கர்கள் வந்தா கூட அவர்களையெல்லாம் வெல்லக்கூடிய திறமை படைத்தவனே அப்படின்னு சொல்றாங்க. இங்கே ஒன்றை நம்ம குறிப்பிடணும். துஷ்டர்கள்லேயே மிக கொடூரமான துஷ்டன் அப்படின்னு பார்க்கும் பொழுது கம்சனை சொல்லலாம். ஏன்னா மாமன்காரனாக இருந்தும் கூட தன்னுடைய சகோதரி மகன் என்று கூட பார்க்காமல் அவனை பலவிதமாக வதம் செய்து, அதாவது அவரை கொல்ல பார்த்தார். பல அரக்கர்களை அனுப்பி என்னென்ன துஷ்ட பிரயோகங்கள் எல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கிருஷ்ணரை அழிக்க பார்த்தான். அப்போ தன் சொந்த ரத்தமான கிருஷ்ணனையே அழிக்க பார்த்த அவன் பார்த்தீங்கன்னா இருக்கிற அரக்கர்கள்லேயே, இருக்கிற தீய சக்திகள்லேயே, துஷ்டர்கள்லேயே மிக கொடூரமான துஷ்டன் தானே. அந்த கொடூரமான துஷ்டனை கண்ணன் எப்படி வதை செய்தார்? அவர் என்ன காலாட்படை கூப்பிட்டாரா, தேர்ப்படையை கூப்பிட்டாரா, இல்லை யானை படையை வச்சாரா, இல்லை போர்ப்படையை வச்சு வென்றாரா? கிடையவே கிடையாது. அவருக்கெல்லாம், கண்ணனுக்கெல்லாம் சர்வ சாதாரணம் எப்பேற்பட்ட துஷ்டர்களையும் எப்பேற்பட்ட கொடிய அரக்கர்களையும் அழிப்பது. அதனால அவர் நாலே நாலு சின்ன பிள்ளைங்களை அழைச்சிட்டு போய் கம்சனை வதம் செய்து அழித்தார். அதைத்தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றார். செப்புடையாய் திரளுடையார் அப்படின்னு. அடுத்தது செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா அப்படின்னு சொல்கிறாங்க. செற்றார் அப்படின்னா எதிரிகளை இங்கே நம்ம பொருள் கொள்ளலாம். எதிரிகளுக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா அப்படின்னா எதிரிகள் கண்ணன் வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்களுக்கெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போகும், அவர்களுக்கு ஒரு விதமான நடுக்கம் ஏற்படும். அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. கம்சன் நினச்சிருந்தா நேரடி, அவன் கொடூரமானவன், அவனும் பலம் பொருந்தியவன் தான். அவன் நேரடியாக வந்து கிருஷ்ணனை தாக்க வரலை, அவனுக்கு அவ்வளோ தைரியம் கிடையாது. வேற அசுரர்களை எல்லாம் தான் அழிக்க அனுப்புனான். அப்படி கம்சன் போன்ற கொடூர அசுரர்களே கண்ணனை பார்த்து நடுங்குவாங்களாம். அவர்களுக்கு ஒரு விதமான வெப்பம், உஷ்ணம் ஏற்படும். அந்த உஷ்ணத்தினால வேர்வை, இங்கே அப்படிதான் பொருள் எடுத்துக்கணும், நேரடியாக பொருள் இல்லாமல் வெப்பம் கொடுக்கும் விமலா. வெப்பம் ஏற்படும் பொழுது நமக்கெல்லாம் என்ன ஆகும்? வியர்வை வரும் இல்லையா? வியர்வை வெப்பம் ஏற்படும் போது மட்டும் அல்லாமல் நாம் பயப்படும் போது கூட வேர்த்து விறுவிறுத்து போயிட்டான்ப்பா அதை பார்த்தோன்னே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வியர்வையை ஏற்படுத்துகின்ற, வெப்பத்தை ஏற்படுத்துகின்ற விமலா அப்படின்னு போற்றி பாடியிருக்காங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அடுத்தது? இவ்வளவு சிறப்பான அம்சங்கள் பொருந்திய கண்ணனே இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே, எழுந்துறீங்க அப்படின்னு கண்ணன் கிட்ட சொல்லியிருக்காங்க முதல் 4 வரியில. அடுத்த வரிகளுக்கு என்ன பொருள் அப்படின்றத நம்ம பாடல் படிச்சுட்டு போகலாம். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிழலாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். முதல் 4 வரிகளில் கண்ணனை எழுப்புறாங்க. அடுத்த 4 வரிகளில் நப்பின்னை பிராட்டியாரை எழுப்புறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பொதுவாகவே கடவுளுடைய ஐயனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னா அம்மாவுடைய அருளை நம்ம பெற வேண்டும். நம்ம திருப்பதிக்கு போனோம்னா முதல்ல தாயாரை வணங்கி அப்புறம் பகவானை போய் பார்க்கணும், பெருமாளை போய் பார்க்கணும். அது போல தான் இங்கே வந்து கண்ணனை வந்து நினச்சா இவங்க கண்ணன் புகழை மட்டுமே பாடிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் நப்பின்னை பிராட்டி கண்ணனுடைய மனைவியை பெரிய பிராட்டியை எழுப்புறாங்க. அவங்களுக்கு ஐஸ் வச்சாதான் அவங்க வந்து போங்க போங்க பாவம் நின்று பாடிக்கிட்டு இருக்காங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு கண்ணனை சீக்கிரம் அனுப்புவாங்க. அதனால் இங்கே வந்து ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க, தங்கச்சிலை போல இருக்கிறாராம் பெரிய பிராட்டி நப்பின்னை பிராட்டி அப்படி வர்ணிக்கிறாரு. அடுத்தது சொல்றாங்க செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் அப்படின்னு சொல்றாங்க. இங்க செவ்வாய் அப்படின்றது எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்கன்னா, செவ்வாய் கிரகம், செவ்வாய்க்கு வந்து சிகப்பு நிறம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அந்த சிகப்பு நிறத்தை தாங்கிய உதடுகளை கொண்டவளே அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு சிறுத்த இடையாம், இடை எங்கே இருக்குன்னே தெரியாது அப்படின்லாம் வர்ணனை நம்ம கவிஞர்கள் பாட கேட்டிருக்கோம் இல்லையா? இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுத்த இடை இருக்குது. பொதுவாகவே பெண்களுக்கு சிறுத்த இடை இருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? சிவந்த உதடுகளை உடையவளே, சிறுத்த இடையை உடையவளே, தங்கச்சிலை போல இருப்பவளே, இப்படி சொல்லி திருவே அப்படின்னு சொல்றாங்க. திருவே அப்படின்னு யாரை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு என்கின்ற சொல் எப்பவுமே மகாலட்சுமி தாயாரை குறிக்கும். திரு அப்படின்னு சொன்னால் மரியாதைக்குரியது அப்படின்னு நம்ம இப்போல்லாம் எல்லாருக்குமே திரு மரியாதைக்குரிய திரு இவர்களுக்கு அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் திரு அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரைத்தான் குறிக்கும். அப்போது இங்கே திருவே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, மகாலட்சுமி தாயாரை கண்ணனுடைய மனைவி மகாலட்சுமி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நப்பின்னை பிராட்டி சாட்சாத் மகாலட்சுமி தான் அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. பெருமாளுடைய மனைவி மகாலட்சுமி தானே, அதனால மகாலட்சுமியே எழுந்துறீங்க, எழுந்து கண்ணனை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வரிகளில் அவங்க என்ன சொல்கிறாங்க, கண்ணனை எழுப்பி பாவை நோன்புக்கு தேவையான பொருள்களாகிய முகம் பார்க்கின்ற கண்ணாடி, விசிறி, இதையெல்லாம் கொடுத்து அனுப்புங்க. இங்கே உக்கம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். உக்கம் என்றால் எண்ணெய். அப்போ எண்ணெய் தேய்ச்சி இந்த பாவை நோன்புல குளிக்கணும் அப்படின்றத நமக்கு தெரியப்படுத்துகின்றார். அதே போல பாவை நோன்புக்குரிய பொருள்களை கூட இங்க பார்த்தீங்கன்னா சூச்சகமாக சொல்றாங்க. கண்ணன் எண்ணெய் தேய்த்து குளிக்க எண்ணெய் தேவை, முகம் பார்க்கின்ற கண்ணாடி தேவை, மற்றும் அவருக்கு விசிறணும் இல்லையா, நாங்கள் அதெல்லாம் தேவைப்படுது, அதனால இந்த பொருள்களை எல்லாம் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு நப்பின்னை பிராட்டிக்கிட்ட ஆண்டாள் நாச்சியார் பாடுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போது இதில் ஏன் நப்பின்னை பிராட்டியை அழைக்கலை அப்படின்ற மாதிரி கூட ஒரு பொருள் கேள்வி எழும்பலாம் இல்லையா? இப்போது பாவை நோன்புக்கு தோழிகளை எழுப்புனாங்க, ஊரில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் எழுப்புனாங்க. ஏன் நப்பின்னை பிராட்டியும் ஒரு பெண் தானே, அவங்கள கூப்பிடாம ஏன் கண்ணனை மட்டும் கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவை நோன்பு ஏற்பதற்கு காரணமே என்னன்னா கண்ணனுடைய பரிபூரண அருள் கிடைக்கணும்னு தான். அந்த பரிபூரண அருள் கிடைத்த காரணத்தினால தான் நப்பின்னை பிராட்டி கண்ணனுக்கு மனைவியாக அமைந்திருக்கின்றார். ஆனால் அந்த அருள் வந்து மற்றவர்களுக்கு கிடைக்கல இல்லையா? மற்றவர்களுக்கு கிடைச்சா வந்து மனைவியாக ஆயிடுவாங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. மற்ற குறைகளெல்லாம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருப்பது போகும் அப்படின்ற காரணத்துக்காக தான். இப்போது நப்பின்னை பிராட்டிக்கு சகலமும் கிடச்சிருச்சு, அவங்களுக்கு பாவை நோன்பு ஏற்கணுன்றது அவசியம் கிடையாது அப்படின்ற காரணத்தினால தான் ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னை பிராட்டியை தவிர்த்திருக்கின்றார். இன்னொன்று, நப்பின்னை பிராட்டிக்கே ஒரு பெருமை, கண்ணனுடைய மனைவிக்கே ஒரு பெருமை. ஸ்ரீரங்கத்தில் பெரிய பிராட்டி வந்து வாசலை தாண்ட மாட்டாங்க அப்படின்ற செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரிய பிராட்டி படி தாண்டி வரமாட்டாங்களாம், அதுதான் அவங்களுக்கு பெருமை, கௌரவம்.
அவங்க வந்து பெரிய பிராட்டி ஆயிட்டாங்க, கண்ணனின் மனைவி ஆயிட்டாங்க, ஒரு உசந்த ஸ்தானத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை அழைக்கக்கூடாதுன்றத காரணத்துக்காக இங்கே ஆண்டாள் நாச்சியார் பெரிய பிராட்டியை அழைக்கவில்லை. அவங்களுக்கு கிடச்சிருச்சு, திருப்பாவை நோன்பு இருந்து கிடைக்க வேண்டிய அத்தனையுமே கிடச்சிருச்சு. கிடைக்காதவங்களுக்கு தான் கண்ணன் வரணும், கண்ணன் கடைக்கண் பார்வை கிடைக்கணும், அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னை பிராட்டியை அழைக்காமல் கண்ணனை இந்த திருப்பாவை நோன்பு நாங்கள்லாம் ஏற்க போகிறோம், அவரை எழுப்பி அனுப்புங்கன்னு ஒவ்வொரு பாடல்லையும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க கடந்த சில பாடல்களாக. இங்கே நாம் புரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. இந்த தமிழ் எவ்வளவு சுவையாக சுவைபட நம்ம ஆண்டாள் நாச்சியார் பயன்படுத்தி இருக்கின்றார். உக்கம், திருவே, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெளிப்படையாக அர்த்தம் தெரியலன்னா கூட உள்ளே கொஞ்சம் சென்று ஆராய்ச்சி செய்யும் பொழுது பலவித அர்த்தங்கள் நமக்கு புரியுது. தமிழ் மீது ஒரு பற்று, காதல் ஏற்படுது இல்லையா? இப்போது ஒவ்வொரு விளக்கமும் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு இப்படி ஒரு விளக்கம் இருக்கா, இதில் இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்கல்ல? அது போல தான் நானும் ஆச்சரியப்பட்டேன். எப்படி அழகாக ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த பாடல் என்ன சொல்லுது? கண்ணனுடைய புகழை சொல்லுது. பராக்கிரமசாலி அவன், எப்பேற்பட்ட துஷ்ட அரக்கனை கூட அழித்து விடுவான், அப்படியே சும்மா ஊதி தள்ளுவாங்க அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அழிக்கக்கூடிய பராக்கிரமசாலி. இன்னொரு செய்தி நமக்கு இந்த பாவை நோன்புக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியையும் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கின்றார். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு கட்டாயம் பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு பதிவும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். அதாவது நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, வந்து சேரும். நான் சரி அனிதா மேம் பதிவு போட்டாங்க அப்படின்னு நீங்களும் பார்ப்பீங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு Viha ஆன்லைன்னா என்னன்னு புரியாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், நான் நடத்திக்கிட்டு வர்றேன். இது வரைக்கும் எங்களுடைய Viha Online Shopping ஆப் யாராவது டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயிலில் Viha Online ஸ்பெல்லிங் கொடுக்கப்பட்டிருக்கும், அதை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி அதில் Mrs Anitha Kuppusamy Viha online Viha அப்படின்னு இருக்கா பச்சை எழுத்தில் அப்படின்னு பார்த்துக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது தவிர நாங்கள் viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வர்றோம். இந்த இரண்டுலேயும் என்ன பொருள்கள் விற்கிறேன், என்ன புதுசாக பொருள்கள் கிடைக்கும், அப்லோட் பண்ணியிருக்கேன், என்ன விலை, மொழி மாற்றம் மற்றும் எப்படி வாங்குறது போன்ற தகவல்கள் அத்தனையுமே கொடுக்கப்பட்டிருக்கும்.
அதை பார்த்துக்கலாம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்குறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha கடையை நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் லிங்க் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. கூகுள் ரூட் மேப் உங்களை என்ன பண்ணுன்னா அழகாக அதை தொட்டிங்கன்னா அந்த லிங்க் போய் சேர்ந்துரும் இல்லையா? அந்த கடையினுடைய அட்ரஸ் எல்லாமே கொண்டு வந்து அழகாக அந்த கூகுள் ரூட் மேப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கள் கடையில் வந்து உங்களை சேர்த்து விட்டுடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கூகுள் ரூட் மேப்புக்கு போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கூகுள் ரூட் மேப் உங்களை கைடு பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேரில் பார்த்து வாங்கலாம். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோ மற்றும் என்னுடைய Viha லோகோவை பயன்படுத்தின ஸ்டிக்கர் வச்சுக்கிட்டு யாராவது வேறு எந்த கடையிலையாவது இல்லை வேறு எந்த வெப்சைட்லையாவது வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லையாவது கொடுத்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha.online e-commerce website மற்றும் Viha Online Shopping ஆப் மற்றும் எங்களுடைய Viha கடையை தவிர வேறு எங்கேயுமே கிடைக்காது. இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ கூட நிறைய பேர் தப்பு செய்யலாமா, எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு என்னுடைய லோகோவை பயன்படுத்தி ஏமாற்றுவதற்காக முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை உங்களுடைய செல்ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயும் தேடி போய் பார்க்க வேண்டாம்ல, எங்கேயும் டெக்ஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டாம் இல்லையா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் ஆகாது. அதனால் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போது ஆஃபர் கொடுத்துருக்கேன். அதாவது நல்லா எனர்ஜைஸ், அதாவது மந்திரங்கள் சொன்ன கோமதி சக்கரத்தை நியூ இயர்க்காகவும் பொங்கலுக்காகவும் சேர்த்து கொடுத்துருக்கேன். பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். இது வச்சு பாருங்கள். ஒன்றே ஒன்று கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வைத்து பாருங்கள், பிரச்சனைகள் நிறைய தீரும். அதை வச்சவங்களுக்கு தான் தெரியும், சும்மா சொல்லலை நான். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.